இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கர்நாடகா மாநிலம் கோலார், கேஜிஎப் போன்ற பகுதிகளில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக 2 நாட்களுக்கு முன் கனமழை பெய்தது. அந்த மழை நீர் தென்பெண்ணை ஆற்றில் வருவதால் கிருஷ்ணகிரி KRB அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1644 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் முழு கொள்ளளவான 52 அடியில் 51 அடியை எட்டியுள்ள நிலையில் அணைக்கு வரும் நீர் முழுவதும் திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் உள்ள கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய 3 மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.